ஹாய், எல்லாருக்கும் இரவு வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? நான் இப்போ தான் வேலையிலேருந்து வந்தேன். ஹாய், புதுசாக இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. Good night. Good night உங்களுக்கும். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? என்ன சாப்பாடு தங்கம்? சாப்பாடு சாதம், தயிர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் ஏன் சோகமாக இருக்கீங்க? இல்லை இல்லை, நல்லா தான் இருக்கேனே நான். சோகமாலாம் இல்லை, நல்லா தான் இருக்கேன். சோகமாக இருந்தாலும் உங்ககிட்ட பேசினா ஃப்ரீ ஆகிடும்.
ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழில் சொல்லுங்கள், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. சாப்பிட்டீங்களா? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே பேசலாம். உங்கள் வீட்டில் என்ன சமையல்? அக்கா சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை தம்பி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? டியூட்டிலேருந்து வந்துட்டீங்களா? என்ன சமையல் அக்கா? சாதம், நேற்று வச்சு புளி ஊறுகாய், தயிர். நீங்கள்? நேற்று புளி ஊறுகாய் அரைச்சேன். பச்சை புளி, புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு அரைச்சிட்டு, வெங்காயம் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு வாரம்னாலும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்காத. அதுதான். தயிர் ஊற்றினா அதை தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஹாய் அக்கா. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய். இனிமேல் தான் சாப்பிடணும் அக்கா. டியூட்டி முடிஞ்சிச்சா தம்பி? Hi sister. Hi sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? சமையல் வேலைலாம் முடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? இன்னும் இல்லைம்மா, இதுக்கு மேலே தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? முடிஞ்சுது அக்கா. சரி சரிப்பா. எங்கள் வீட்டில் இருக்கியா? வீட்டுக்கு வந்துட்டியா? நான் நலம், நீங்கள் நலமா? நானும் நல்லா தான் இருக்கேன். என்ன சமையல் பண்ணீங்க?
வணக்கம். ஓம் நமச்சிவாயா. ஓம் வணக்கம். ஓம் நமச்சிவாயா நமக. ஓம் சக்தி. வாழ்க வளமுடன் சகோதரி. நன்றி நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இட்லி சாம்பார். ஓ, சுட சுட இட்லி சாம்பார் சூப்பராக இருக்கும். சுட சுட ஊற்றி சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அக்கா, என்ன அக்கா எப்போ பார்த்தாலும் ஒரே டைலாக்காக இருக்குது. என்ன டைலாக்கு? என்ன டைலாக்காக இருக்குது? சொல்லு, நீ சொல்லு. ஏதாவது விடுகதை சொல்லு, நான் பதில் சொல்கிறேன். இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். ஹாஸ்பிட்டல் போனீங்களா? இல்லைப்பா, 1ஆந்தேதி தான் போகணும். 1ஆந்தேதி தான் ரிசல்ட்டு. அப்போ வந்து ஸ்கேனு எல்லாம் 1ஆந்தேதி தான். 1ஆந்தேதி அடுக்கம்பாறைக்கு காலையில் 4 மணிக்கெல்லாம் கிளம்பணும். எப்படி கிளம்ப போகிறேன்னு தெரில. மாத்திரைங்க சாப்பிட்றது அப்படியே தூக்கமாக மயக்கமாகவே இருக்குதா, என்ன செய்கிறதுன்னு தெரில. சீக்கிரமாக போகணும். போனால் தான் காலையில் 7 மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. தண்ணி வேறு நிறைய குடிக்கணும். தண்ணி குடிக்கிறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. போயிட்டு ஸ்கேனெல்லாம் எடுத்துகிட்டு ரிசல்ட்டெல்லாம் வாங்கிட்டு வரதுக்குள்ளே டைம் என்ன ஆகுதுன்னு தெரில. பெருசாக ஒன்றும் இல்லை, நீர் கட்டி தான் இருக்குது வயிற்றுல, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அது போய் என்ன பண்ண போகுது நீர் கட்டி? வேறு ஏதாவது இருந்தால் தான் பயப்படணும். நீர் கட்டி தானே.
ஹாய், எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்கேன் உங்கள் தயவில், உங்கள் புண்ணியத்தில். நானும் உங்கள் எல்லாருடைய தெய்வத்தில் இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். சரி சரி, சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர். வேலூர் பக்கத்தில் குடியாத்தம். நீங்கள் எந்த ஊர்? எனக்கு இங்கிலீஷ் தெரில, தமிழில் சொல்லுங்கள். புதுசாக வராங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. நான் சேலம். Okay okay. நான் வேலூர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிட்லப்பா, இதுக்கு மேலே தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? நான் சாப்பிட்டேன். ஓகே ஓகே, என்ன சாப்பிட்டீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், எனக்கு இங்கிலீஷ் தெரில. ஆல் ரொட்டி. நான் உங்கள் இன்ஸ்டாகிராம் ஆல்ரெடி உங்கள் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணி இருக்கீங்க பா, போய் பாருங்கள்.
அம்மா.
தெரியலையே யாருன்னு சொல்லிட்டு. எப்போ?
எத்தனை?
குத்துட்டு வேலுக்கிட்ட டப்பா டப்பாலாம்.
யாருது? என்னது? என்ன டப்பா?
பையன் டப்பா.
அது என்னது? இதை திரும்ப கொடுக்கணுமா? காலையில் திரும்ப கொடு.
வரமாட்டோம் வந்தாப்பா.
யா.
புரியல.
வாங்குது.
ஓ ஐயா.
ம்.
இரு, இங்கே கணக்கு சொல்லுதா? இது 13. ஆ.
ம்.
இது 13.
ம்.
இது 10.
23, 23 ரூபா.
இது 25, காசு 20. ஆ, எவ்வளோச்சா?
ம். லாலாஜ், நீ கணக்கு போடு, பத்தாவது படிக்கிறல்ல. தெரியலன்னா போ.
அடுத்து 2 ரூபா சாக்லேட்டு, குச்சி மிட்டாய்.
இதான் இதான்.
இப்போது பக்கமாக ஒரு ரீல்ஸ் போட்டீங்க, பார்த்தேன். I will comment பண்ணி இருப்பேன் பாருங்கள். சரி, இப்போ கமெண்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில். இப்போ தான் நான் லைவுக்கு வந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். ஓகேங்களா? லைவ் முடிச்சுட்டு பார்க்குறேன். உங்கள் பேர்?
அம்மா, ஏன் இது வந்து இப்போ 3 ரூபா?
ஆ. சரி, இது வேறு தயிர், அது வேறு தயிராக இருக்கும்.
இது 10 ரூபா.
கத்தினா ரெடி.
எப்பா தாத்தா இன்னும் லோன் போலையே கேட்டுக்க.
போகலையா? காலையிலே போய் வந்துட்டு இருப்பாங்க.
ஓ, இப்பதான் கேச்சு அப்பா.
என்னவா?
போல துட்டு இல்லையா?
என் பேர் ரஜினி. அப்படிங்களா? ரஜினின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்க்குறேன். ஓகேங்களா? உங்கள் நேம் என்ன? என் பேர் கோமலா.
என்ன தண்ணி வச்சுட்டீங்க நைனா?
இரு.
இந்த மாத்திரைங்க.
என்ன ஆகும்? இரு, சொல்லு.
ஏய், இந்த தண்ணியை ஊத்துறான்னு கேட்டாங்க.
அது தயிர் வச்ச இடம்.
பிஜ்ஜில வச்சா என்ன ஆகும்? அதான் இரு, பிஜ்ஜில வச்சா என்ன ஆகும்? தொட்டு பாரு.
டேய், சாப்பிட்டு போய் இது பண்றேன்.
போடு.
சாப்பிட்றேன்.
யாரு கொஞ்ச நேரம் இருக்க போறாங்க? டேய், நீ ஏன் அவசரம்? நீ நாகேஷ்.
சாப்பிட்றே.
ஏன்னா மார் வலிக்குது. ஓகே ஓகே, நான் உங்களுக்கு லைக் பண்ணுறேன், கமெண்ட் பண்ணுறேன்.
என்ன போன எனக்கு?
ரிட்டன் ஆகுது.
கொஞ்ச நேரம் இரு.
ஏன் தெரியலை.
நான் இவகிட்ட கதை
சரி சரி, நான் பார்க்குறேன் பார்க்குறேன். ரஜினின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்க்குறேன். என்னங்க கோமலா, சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை, இப்போ தான் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். சரி போடு, சாப்பாடு போடு. நீங்கள் டைலர் தானே? துணி கடை வச்சிருக்கீங்களா?
இல்ல, இவன் நம்ம கிட்ட கேட்கல.
இல்லை இல்லை, துணி கடையில் வைக்கல, பீஸ் ஒர்க் செய்கிறேன் கூலிக்கு. கடைலாம் நம்மளது இல்லைப்பா, கூலி வேலை தான் செய்கிறேன்.
என்ன ஊத்தி பண்ண?
தெரிஞ்சிச்சு.
ஏய், அப்படி வச்சுக்கோ.
நீ தெரியல ஆகட்டும் பா சாமி.
தண்ணி எடுத்து சொம்பு நான் எதுக்கு பாப்பா?
வேற இதில் எடுத்துக்கலாம்.
வேலை போக முடியாது.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் சாதம்.
இதா எனக்கு.
இது தயிர். இது 10 ரூபா.
அதை கட் பண்ணலையா?
இது 10 ரூபா, இது 12 ரூபாவாம்.
ஏய், சூரில் எடுத்து கட் பண்ணு.
அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குதுடா டேய். அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது, அதான் தான்டா அது மாதிரி.
ஏன் டல்லா இருக்கீங்க? என்ன ஆச்சு? உடம்பு சரியில்லையா? ஆமாம் ஆமாம், நான் உடம்பு தான் சரியில்லை. ஹாய் ஹாய் மைதிலி, తినేస్తివా? ఏం చేస్తావు? మామ తినేసినా? ఏం చేస్తా ఉండారు? ఇడేమో ఆడతా ఉన్నారు చూడు.
எது வரேன்
தயிர் கட் பண்ணு.
வரேன்.
சால்ட் எத்தனை வந்துடும் அப்படி. அதான் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது.
ஒன்று ஒன்றா போட்டு.
இல்லை இல்லை, எத்தனை இதில் இல்லை. ஏன் చేస్తా ఉండారే? எனது பாசத்தில் நீங்காது இடம் பிடித்த பாசமலர் அன்பு தங்கை Komala tailor அவர்களுக்கு என் அன்பான இனிய இரவு வணக்கம்.
என்ன?
இரவு வணக்கம்ண்ணா. சாப்பிட்டீங்களா? எங்கே இருக்கிறீங்க? கடையில் இருக்கிறீங்களா?
ஏ.
ஏ, அது வைடா.
வீட்டுக்கு போயிட்டீங்களா? என்ன செய்றீங்க?
இந்த மாமா ஓ.
கத்தாத.
புரியல, என்னது 10 ரூபா 15 ரூபா வாங்கி இருக்கீங்க? ஓ, தயிர் சொல்கிறீங்களா? தயிர் 10 ரூபா ஒன்று, 13 ரூபா ஒன்று வாங்கி வந்துருக்குறாங்க.
ம்.
தங்கச்சி என்ன சாப்பாடு?
கொஞ்சமாக ஊற்றி தயிர் மொத்தமாக நீயே ஊற்றிக்கிற.
எனக்கு வயிறெல்லாம் எரிச்சலாக இருக்குது.
அதுக்கு கொஞ்சம்.
மாத்திரைங்க மாத்திரைங்க சாப்பிட்றது. அது ஒன்று நீங்கள் ஊற்றிக்கோங்க ரெண்டு ரெண்டு பேரும்.
ம்.
ஆனால் இப்போ தான் நான் சாப்பிட்றேன் தயிர் சாதம். நீங்கள் ஒரு பாட்டு பாடுறேன். என்ன பாட்டு பாடணும்?
ம்.
இப்போ நான் சாப்பிட்னு இருக்கிறேன். பாட்டெல்லாம் பாட முடியாது சிஸ்டர். நீங்கள் வேணும்னா பாடுங்க, நான் கேட்குறேன். கடையில் இருக்கேன். லைவ் முடிந்ததும் வீட்டுக்கு போகணும். சரி சரி அண்ணா, போயிட்டு சீக்கிரம் போயிட்டு சாப்பிடுங்கண்ணா. ஏ, தண்ணி கொஞ்சம் எடுக்கணும்.
எடாது.
அங்கே போய் எடுத்துன்னு வா.
நான் எதுமா அது?
ஆஹா, அங்கே போய் எடுத்துன்னு வா.
இது வச்சுக்கோ மாமோ.
ம்.
ஏய், ஃபோனுக்கு தண்ணி ஊற்றிருப்பா.
அது கார சோறு.
ம்.
இதில் போடு.
కారాసా?
టిక్కా. మామ, వాడు తింటా ఉన్నాడు మామా.
కారాసా?
ఆ?
నేను కారాసా.
వాడు తింటా ఉన్నాడు మామ. మీరు తినేస్తారా? ఏం చేస్తా ఉండారా? పాసం ముக்கியம், சாப்பாடு முக்கியமா? ரெண்டுமே முக்கியம்னா. பாசம் முக்கியம், சாப்பாடு முக்கியம்.
குடுங்க. குடுங்க.
பெரியப்பா கூப்பிட்டுக்கிறாங்க பாருங்க.
ஏய், உன் பேத்திக்கு மாட்டா பைத்தியக்காரா பைத்தியம் என்ன பிச்சுறான்.
அவ அது வச்சிடுங்க அவளுக்கு.
இது ஒரு இது.
பாப்பாவுக்கு அது வச்சிடுங்க ஒரு
ம், ம்.
மெதுவாடா.
எனக்கு ஒன்று தான் வேணாம். கொஞ்சமாக கொடுத்து போயிட்டா.
நீ உனக்கு எனக்கு அது.
ஐயா.
என்ன சமையல் மாமா? கூடு மட்டும் வண்டிருந்தாரு, పెరుగు తీసుకుని వచ్చి తింటా ఉన్నాం. మమతా వాళ్ళ నాయన వండేసి ఉండ్రియా, పెరుగు తీసుకుని వచ్చి తింటా ఉన్నాం. నిన్న చింతపండు ఊరగాయ నూరు తిని అది ఉంది.
అది చింతపండు ఊరగాయ.
అది చేసి తింటా ఉన్నాం. தயிர் கொஞ்சம் எடுத்து வச்சிருங்க.
நேற்றுக்கு மூஞ்சி போகிறதுக்கு.
என்னப்பா?
காலையில் இரவில் தயிர் சாதம், பனி சீசன்.
பார்த்துவா.
இல்லை, நான் பரவாயில்ல. வயிறெல்லாம் ஒரே எரிச்சலாக இருக்குதா, மாத்திரைங்க சாப்பிட்றது. அதனால சாப்பிட்டா எதுவும் ஆகாது.
எதுவும் ஆகாதுல்ல, என்ன பண்ணுறதுன்னு சொன்னோம். மருந்து சாப்பிட்றதால சாப்பிட்றோன்னு.
உப்பா?
தட்டு தெரியுமா சாப்பிட்றது?
ஆ?
அவங்க அவங்க சாப்பிட்றது தெரியுமா?
ஆ. உங்க அம்மா சாப்பிட்டு தெரியும்.
நான் சாப்பிட்றது தட்டு தெரியாது.
சரி.
என்ன செய்யுது, இப்போதான் டைம் கிடைக்குது.
பாத்துடி தங்காரி.
மாமா நலமா கேட்டதாக சொல்லுங்கள்.
ஐயா.
சாப்பிட்டு இருக்கிறாங்கண்ணா, ஏதோ சாப்பிட்டு இருக்கிறாங்க, எல்லாமே சாப்பிட்றாங்க.
சரி.
ஏய்
நானு வா. அம்மா, நானு வா. வா.
ஸ்ரீ.
குண்டடி என்ன?
வச்சிருவோம்டா. டேய், இப்படி குர்றா. ஏய், அது லூஸ் பையனா, குர்றா இடி.
ஏய்,
ஸ்ரீ, நான் வச்சிருவோம் ஸ்ரீ. சரிம்மா, பாய், குட் நைட். சரி மாமா, తినేస్తిరియా? ఏం తింట్రియా?
எங்கள் மாமாவே லைவ்ல வந்து பேசுது.
பார்த்துருப்பாங்க மாமா.
ம்.
எல்லாரும் மூஞ்சி பார்த்துருப்பாங்க இப்போ. ம்.
ம்.
ம். அவங்க மூஞ்சி தெரிய மாட்டேது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு பார்க்கலாம். அதெல்லாம் சாப்பிட முடியா? மெதுவாக சாப்பிடுங்கள், நான் கேட்க மாட்டேன். ஏன் இந்த அவசரம்? மெதுவாக தான் சாப்பிட்றேன்னா உங்களுக்கு அப்படி தெரியுது. நான் மெதுவாக தான் சாப்பிட்றேன். சரி, எல்லாருக்கும் பாய். நாளைக்கு பார்க்கலாம். Good night, bye bye அண்ணா. வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடுங்க சீக்கிரமா. எனக்காக லேட் பண்ணாதீங்க. போயிட்டு சாப்பிடுங்க. பாய்.